வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பதினஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேமில் நிஃப்டி ஃபிஃப்டியோட சார்ட்டு. இதில் பைவட் பாயிண்ட் ஜோனில் கரெக்டாக க்ளோஸ் ஆகிருக்கு. கடந்த வாரத்தில் புதன் வியாழன் வெளியில் நிஃப்டிக்கு nifty fifty பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருந்தது. இப்போ பைவட் பாயிண்ட் ஜோனில் க்ளோஸ் ஆகிருக்கு. பைவட் பாயிண்ட் ஜோன்லேருந்து மேல் நோக்கி ஓப்பன் ஆகி மூவ் ஆச்சு அப்படின்னா இருபத்தி இரண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு வரைக்கும் nifty fifty போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இப்போ இங்கே ஒரு ஜோன் இருக்கும். இந்த ஜோனுக்குள்ளே என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆகும் பொழுது அடுத்த டார்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டை நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த எழுநூற்றி பதினெட்டில் மார்க்கெட் என்ட்ரி ஆகுதான்னு பார்க்கணும். nifty fifty என்ட்ரி ஆச்சுன்னா அடுத்து இந்த ஜோனை எக்ஸிட் ஆகுதா அப்படிங்கிறத அடுத்த கட்டமாக பார்க்கணும். எக்ஸிட் ஆச்சு அப்படின்னா இருபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாலு வரைக்கும் nifty fifty போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இதுவே பைவட் பாயிண்ட்டு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த ஜோனை எக்ஸிட் ஆச்சுன்னா கீழே இறங்குது தொடர்ந்து அப்படின்னு பட்சத்தில் இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஜோனையும் பிரேக் அவுட் பண்ணி கீழே மூவ் ஆகுதுன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் போகிறதுக்கான அதிக வாய்ப்பு உண்டு. இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நிஃப்டி ஃபிஃப்டியோட ஒன் ஹவர் சார்ட்டு. இப்போ nifty fifty இருபத்தி இரண்டாயிரத்தி அறநூறை பிரேக் அவுட் பண்ணிச்சு. ஆனால் க்ளோஸ் ஆகும் பொழுது திரும்பவும் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போது நமக்கு நிஃப்டி மேல் நோக்கி மூவ் ஆகுது அப்படின்னா இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுலேருந்து எழுநூறை பிரேக் அவுட் பண்ணணும். இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா தான் அடுத்த கட்டம் நமக்கு இருபத்தி மூவாயிரத்தை நோக்கி nifty fifty மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அல்லது இந்த வாரத்தில் பார்த்தோம்னா நமக்கு இந்த சேனலுக்குள்ளேயே, அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதுலேருந்து எழுநூறுக்குள்ளேயே nifty fifty மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒன் டே டைம் ஃப்ரேம். இது வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தோம்னா நமக்கு தொடர்ந்து நான்கு நாட்களாக க்ரீன் சிக்னல் காட்டிக்கிட்டு இருந்தது. முடியும் தருவாயில் பார்த்தோம்னா நமக்கு விக்கும் பார்த்தீங்கன்னா செல்லரோட டாமினேஷன் கம்மியாக இருந்தது. ஆனால் வெள்ளிக்கிழமையில நமக்கு செல்லரோட டாமினேஷன் வந்து பார்த்தோம்னா அதிக லெவலில் இருக்குது. இன்னைக்கு நிஃப்டி வந்து நெகட்டிவ்ல மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும்.
அடுத்து பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்க போகிறோம். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஓப்பனிங் பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த ஜோனை பிரேக் அவுட் பண்ணி மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்று வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஜோனையும் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முப்பத்தி நான்கு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பைவட் ஜோனை பிரேக் அவுட் பண்ணி கீழே இறங்குச்சுன்னா இரு நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நான்கு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த ஜோனையும் தாண்டி பேங்க் நிஃப்டி கீழ் நோக்கி இறங்குச்சுன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தொன்று வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி கீழ் நோக்கி தொடர்ந்து நகர்ந்துச்சுன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு இந்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா நமக்கு அடுத்து இந்த பாட்டமை உடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இங்கே அடுத்து நம்ம ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்த்தோம்னா இந்த ரெண்டு வெட்ஜில் இங்கே பார்த்தோம்னா தொடர்ந்து நமக்கு மேல் நோக்கி நகர்ந்துகிட்டு இருந்தது. இப்போ நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா ஒரு இறங்கு முகம் காட்டியிருக்கு. இப்போ இந்த இறங்கு முகம் எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத பார்க்கறது இந்த லெவலில். இப்போ இந்த லெவலுக்குள்ளேயே நமக்கு பேங்க் நிஃப்டி நகர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அதாவது நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறுல இருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் பேங்க் நிஃப்டியோட மூவ்மெண்ட் வந்து இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.